வணக்கம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பாவகங்களை ஆக்டிவேட் பண்ண போது, சர்ப்ரைஸ் ஓப்பன் அப் பண்ண போது, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கொஞ்சம் கவனமா கையாளணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன் நான் கடக ராசி லக்னம் ரெண்டுக்கும் சேர்த்து சொல்றேன் அப்படின்னா, லக்னம் அப்படிங்கிறது பிராப்தம், கொடுப்பனை. நம்ம என்ன எடுத்துட்டு வந்திருக்கோம் அனுபவிக்கிறதுக்கு, என்னெல்லாம் பலம் என்னெல்லாம் பலவீனம்னு சொல்றது லக்னம். ராசிங்கிறது அதற்குண்டான சிந்தனையை கொடுத்து அந்த சம்பவத்தை நிகழ்த்துறதுக்கு நம்மளோட ரியாக்ஷனோ நம்மளோட ஆக்ஷனோ நம்மளோட ரெஸ்பான்ஸோ காரணமா இருக்கும். ஸோ லக்னம் உத்தரவாதத்தை சொல்லும், நடக்கும் நடக்காது, கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறது. அதுக்கேற்ற தசை வரணும், புத்தி வரணும், அந்தரம் இருக்கும்போது கோச்சார கிரகங்கள் எடுத்து கொடுத்துட்டு போகும். ஆனா கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு நான் சொல்ற இந்த பலன் உறுதியாகவே ஒரு செவன்டி பர்சன்டேஜ் ஆல்ரெடி மீட் பண்ணிருப்பீங்க. இப்ப நான் பேசும்போது உங்களுக்கு தெரியும். அடுத்த ஒரு வருஷம் நீங்க என்ன எதிர்கொள்ள போறீங்க அப்படிங்கறத உங்களுக்கு நான் சொல்றேன். முக்கியமான மேஜரான பிளானட்டான கேது ரெண்டாம் பாவமான குடும்ப வாழ்க்கை வருமானத்துல வந்து உட்காந்துட்டு அங்க சங்கடங்களையும் சட்ட சிக்கல்களையும் கிளாஷஸையும் கலகத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. அப்ப நார்மலாவே கடகராசி கடகக்காரங்களுக்கு லாஸ்ட் ஒரு எட்டு மாசமாவே பொறுப்புகள் அதிகமா இருக்கும். பிறந்த வீட்டுல, தான் பிறந்த குடும்பத்துல. கல்யாணம் ஆயிடுச்சுனாலும் தன்னோட குடும்பத்துக்குள்ளேயும் பொறுப்புகள் அதிகமா இருக்கும். எனர்ஜி ரொம்ப அந்த இடத்துல ட்ரெயின் ஆகிற மாதிரி இருக்கும். வருமானம் சார்ந்த சங்கடங்களையும் சில விஷயம் சிலருக்கு நிறைய பணத்தை சுருக்கவும் செஞ்சிருக்கும், வருமானத்தை சுருக்கவும் செஞ்சிருக்கும். அடுத்த ஒரு ஒரு வருஷம் கேதோட பிளேஸ்மெண்ட் அப்படியே தான் இருக்க போகுது. அதனால வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ராகு அஷ்டமத்துல ஆல்ரெடி இருக்கு. அஷ்டமத்துல ராகு இருக்கும்போது அது ஒரே ஒரு பலம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்க மூலமா என்ன ஆதாயம் கிடைக்குங்கிறது ராகு பார்த்துக்கிட்டே இருக்கும். இவ்வளவு நாள் இப்ப கடகராசி கடகலக்னக்காரங்க பெருசா மத்தவங்களோட பணத்தை மத்தவங்களோட சுகம் சரீரத்துல எதிர்பார்க்காதவங்க, இந்த அஷ்டமத்துல ராகு வந்த லாஸ்ட் ஒரு எயிட் மந்த்ஸ், இந்த அடுத்த ஒரு ஒரு வருஷம் பாத்தீங்கன்னா எனக்கு இவங்களால என்ன பிரயோஜனம், அவங்களால எனக்கு என்ன பிரயோஜனம், இவங்களால எனக்கு என்ன ஆதாயம்னு சொல்லி கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. அது அடுத்த வருஷம் அப்படியே தான் இருக்க போகுது. ஆனா ராகு அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா, அஷ்டமம் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய major ups and downs. Rahu ஒரு விஷயம் நமக்கு ஒரு பயத்தை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு காரணம், ஒரு சம்பவம் நம்ம லைஃப்ல பயத்தை கொடுக்குற மாதிரி இருக்குன்னா ராகு வந்து அது ஜூம் லென்ஸ் வச்சு பார்க்க வச்சிரும். நமக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் லைஃப்ல நடக்குது அப்படின்னா ராகு அதை ஜூம் லென்ஸ் வச்சு பார்க்க வச்சிரும். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பயம் வந்தாலும் சரி, பீதி வந்தாலும் சரி, இல்ல சங்கடம் வந்தாலும் சரி, யார் மூலமா அது ஆதாயம் வந்தாலுமே சரி, அது வந்து ரொம்ப ஜாஸ்தி உணர்வீங்க. அஷ்டமத்துல இருக்கிற கிரகம் அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கூட தயங்காது. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக நெக்ஸ்ட் ஒன் இயர் எடுத்துட்டு போங்க. விபத்தையும் கண்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இந்த ராகுடைய பெயர்ச்சி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கும். அதனால எல்லாத்தையுமே ஓவராலா நிதானம் தேவை. ஆறாம் அதிபதியான எதிரி நோய் கடன் வம்பளக் பஞ்சாயத்து சட்ட சிக்கலை குறிக்கக்கூடிய குரு, ஒன்பதாம் அதிபதியான தகப்பன் ஸ்தானத்தை சுட்டி காட்டக்கூடிய குரு. நீங்க ஒரு குருவை வழி பின் வழி பின்பற்றி போகணும், ஒரு குரு பின்னால போகணும், வழி பிடிச்சு போகணும்னு நினைக்கிற அந்த குரு ஆல்ரெடி விரயத்துல போய் உட்காந்துருக்கு. தகப்பனை தொட்டு நிறைய விரயங்களை எதிர்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தகப்பனால விரையும், தகப்பனை தொட்டு தொட்டு விரையும், இல்ல தகப்பனை விரையும். சோ இதோட சிவியாரிட்டி உங்க ஜாதகத்துல சூரியனோட தசையோ புத்தியோ அந்தரமோ, உங்க நீங்க எந்த லக்னம் வந்தாலும் அந்த லக்னத்துக்குடைய ஒன்பதாம் அதிபதியான அந்த குரு உங்க ஜாதகத்துல எங்க பிளேஸ்மெண்ட்ல இருக்கு. சோ இது வந்து உங்க அஸ்ட்ராலஜரால தான் சொல்ல முடியும். ஆனா லாஸ்ட் ஒரு எயிட் மந்த்ஸாவே தகப்பனோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இல்ல. அடுத்த ஒரு வருஷம் அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு ஜூலை வரைக்குமாவது ஜூன் அப்படிங்கிறது ஜூலை வரைக்குமாவது அப்பாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அப்பாவோட உண்டான உறவுலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஏன்னா ஒன்பதாம் பாவத்துல ஆல்ரெடி சனி போய் அமைய பெற்றாச்சு. அப்பா மேல பொறுப்பு இல்லாம இருந்தவங்க, தகப்பனை வந்து மரியாதை கொடுக்காம நடத்தினவங்க, ஸோ அந்த தகப்பன் அப்படிங்கிற ஸ்தானம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அடுத்த ஒரு வருடமும் இருக்க போகுது. ஏழாம் அதிபதியான சனி, திருமணத்தை நடத்தி கொடுக்க வேண்டிய சனி, அஷ்டமாதிபதி ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கிற மேஜர் சங்கடத்தையும் சர்ப்ரைஸையும் கொடுக்கக்கூடிய அந்த சனி ஒன்பதாம் பாவமான சுப வீட்டில் அமைய பெற்றிருக்கு. அப்படிங்கும்போது திருமணம் சார்ந்த, ரிலேஷன்ஷிப் சார்ந்த சுப விஷயங்கள் நிச்சயமாகவே இந்த ஜாதகர் எதிர்கொள்ளலாம். திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்க அடுத்த ஒரு வருஷம் அதுக்கான காலகட்டமாகத்தான் இருக்கும். ஆனா நார்மலாவே கடகராசி கடகராசி நான் சொல்ற தம்புருள் என்னன்னா, marriage life will never be a comfortable zone. மற்றவங்களுக்குலாம் அது எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனா கடகராசி கடகலக்காரங்களுக்கு அது வந்து மெச்சூரிட்டி வளர்த்துக்கொள்ளக்கூடிய இடமாக இருக்கும். கல்யாணம் பண்ணிக்க போற வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, அவங்க பிறந்திருக்கிற அந்த குடும்பமா இருந்தாலுமே சரி, உங்களுக்கு வந்து மெச்சூர் ஆயிக்கும் மெச்சூர் ஆயிக்கும் டெய்லி டெய்லி பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு சுச்சுவேஷன் கொடுக்குறேன், இது எப்படி ஹேண்டில் பண்றேன்னு பார்க்குறேன், ஓ சூப்பர் நல்லா பண்ணிட்டேன், நாளைக்கு வேற சுச்சுவேஷனோட வர வரேன் பார்த்துக்கோ, டாட்டா பை அப்படின்னு போயிரும் சனி. ஸோ அந்த மெச்சூரிட்டி வந்து நீங்க முற்றும் தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ற ஞானியா வர்ற வரைக்குமே அந்த சனியோட அந்த பாடம் வந்து நிற்கவே நிற்காது. டெய்லி டெய்லி நீட் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு அந்த விஷயம் இருக்கிறனால கடகராசி கடகக்காரங்களை டிஃபால்ட்டாவே மெச்சூரிட்டி வராம, அந்த முதிர்ச்சி எண்ணங்கள்ல வராம திருமணத்துக்குள்ள இறங்கக்கூடாது. என்கிட்ட ஜாதகம்லாம் பார்க்க வருவாங்க கடகராசி கடகலக்னம், டுவெண்ட்டி எயிட் இல்லாம ஜாதகத்தை தொடாதீங்கன்னே சொல்லிடுவேன். அப்படி இல்லைன்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பாடம் எடுக்கும். ஸோ அந்த மெச்சூரிட்டி நீங்க இப்போ இருந்தே வளர்த்துக்க ஆரம்பிச்சிருங்க. கல்யாணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சுப வீட்டுல போய் சனி அமைப்பெற்றிருக்கிறனால அதுக்கான சாதகத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கான சாதகமான காலகட்டமும் ஆக இருக்கும். ப்ரொவைடட் உங்க ஜாதகத்துல அதுக்கான பர்மிஷன் இருக்கிற பட்சத்துல, தசா புத்தி அந்தரம் இருக்கிற பட்சத்துல. ஸோ ஓவராலா இந்த கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஆரோக்கியத்தால விரயம், கடனால சில விரயங்கள், சங்கடங்கள், சட்ட சிக்கல், கோர்ட்டு கேஸால சில விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய குரு, தகப்பனோட ஆரோக்கியத்திலையும் தகப்பனோட உறவுலையும் சங்கடத்தையும் பிரிவினையும் ஏற்படுத்தக்கூடிய குருவாக இந்த கோச்சாரம் இருக்கு. ஸோ கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மே மாசத்துல இருந்து லக்னத்துக்கே தலையில குரு வந்து வரும். லக்னத்துல வந்து குரு அமையும் போது, ராசி மேல வந்து குரு அமையும் போது ஜாதகர் ஐசோலேட் ஆவாங்க. வனவாசம் போற மாதிரி உங்களை வந்து கம்ப்ளீட்டா ஐசோலேட் பண்ணிரும். அந்த மாதிரி காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிடிலுக்கு அப்புறம் உங்களுக்கு எங்கேயாவது ஃபேமிலி விட்டு பிரிச்சு வச்சதுன்னா பேசாம அக்செப்ட் பண்ணிட்டு போயிருங்க. மற்ற விரயங்கள் எல்லாமே அதன் மூலமா பேலன்ஸ் ஆயிரும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சகல விதங்களையும் நீங்க ரொம்ப பாசிட்டிவா ஹேண்டில் பண்ணக்கூடிய பயிற்சியாக இருக்கணும். அதுக்கு குருவோட அருளும் இறைவனோட துணையும் எப்போ இருக்கட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோலைமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த மகாமந்திரத்தை எப்பவுமே சான் பண்ணிட்டு இருங்க. எதையும் கடந்து போறதுக்கு உண்டான ஒரு உதவிக்காரம் யார் மூலமாவது எங்கிருந்தாவது உங்களுக்கு கிடைக்கும், நம்புங்க. ASTRO BRINDHA again from Coimbatore. Love you all. Stay blessed.